தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை இதே நுழைவு திருச்சியிலிருந்து வர்ற பகுதி. இது வந்து உண்மையிலேயே ஜெயவிலாஸ் குழுமம் வந்து மிகப்பெரிய ஒரு த- தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, மிகப்பெரிய அவங்களுக்கு மிக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறணும். ஏன் அப்படின்னா அவங்க இந்த அந்த காலத்திலிருந்தே பாரம்பரியமாக தொழில் நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு இன்னைக்கு இந்த அருப்புக்கோட்டை ம- அதாவது சுற்று விருதுநகர் மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் புரட்சியை ஏற்படுத்தி அவர்களுக்கு குவார்டர்ஸ் முதல்ல செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கல்விக்கூடங்கள் எல்லாமே செஞ்சிருக்காங்க. இது பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு நாடு வளர்றதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தொழில் நகரமாக இருக்கணும். அதே போல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவார்டர்ஸ் இதெல்லாம் குவார்டர்ஸாக பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்படி ஒரு மிக அந்த காலத்திலேயே அதை செஞ்சு கொடுத்து ஒரு பெரிய ஒரு சாதாரண மக்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய மில் தொழிற்சாலை நகரங்களை உருவாக்கியிருக்காங்க. அப்போ எத்தனை பேர் குடும்பம், எத்தனை குடும்பங்கள் வாழ்வாதாரமாக இருக்கு பாருங்களேன். பாருங்க, இதெல்லாம் மில்லு தான். எவ்வளவு ஒரு வாழ்வாதார குடும்பங்களை உருவாக்கி இன்னைக்கு வந்து அவ்வளோ பேருக்குமே ஒரு மிகப்பெரிய லெவலில் இன்னைக்கு வந்து ஆஹ், கல்வி பயில்வதற்கு, அதே போல் வந்து அந்த குடும்பம் ரன்ன மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு இதெல்லாம் இந்த தொழிற்சாலை வந்து மிக பயனுள்ள நகரமாக இருக்கு. இன்னொன்று இந்த ஏரியா மண் அருமையான மண், செம்மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். இது இங்கேருந்து வேலைக்கு வர்றாங்க. ஷிஃப்ட் முறையில், மூணு ஷிஃப்ட் முறையில் இன்னைக்கு மக்கள் வந்து பயன்படுற அளவுக்கு நீ உருவாயிருக்காங்கன்னா இதே மிகப்பெரிய இந்த அருப்புக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயவிலாஸ் அவங்களுடைய கு- குடும்பம் வந்து மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமாக ஒரு நன்மை செய்யும் நோக்கத்தோடு அவங்க செஞ்சிருக்காங்க. அதனால் எல்லோத்துக்குமே அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறணும். இப்போ எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கிறது, அருமையான மண், அருமையான மண்ணாக இருக்கிறது. இது வந்து பக்கத்துல வருங்க இந்த சிபி ஸ்கூல், மினர்வா சிபி ஸ்கூல்லாம் இருக்குது. எல்லாமே அது படிப்பில், கல்வியில், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையில், அது மெடிக்கல் ஃபெசி மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸில் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து முன்னணியாக இன்னைக்கு இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு இன்னைக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குறாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். இது இந்த எந்த பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் அவங்களுடைய ஃபேக்ட்ரி தான். அவங்க ஃபேக்ட்ரி இல்லாத இடமே கிடையாது.
இது மாதிரி நிறைய கல்வி, அவங்களுடைய கல்வி நிறுவனங்கள் பாருங்க, விட விட கல்வி நிறுவனங்கள். இந்த ஏரியா பூரா ஆயிரக்கணக்கான ஏக்கரில் அவங்க ஸ்பின்னிங் மில்ஸு பாருங்க, ஃபுல்லாகவே தான். அதே குவார்டர்ஸ், அருமையான குவார்டர்ஸு, அவங்க லேபர் தங்குறதுக்காகவே குவார்டர்ஸ் இங்கே இருக்காங்க. இந்த ஏரியா பகுதி முழுவதுமே, அதாவது அந்த திருச்சுழி ரெண்டு பக்கம் பிரியுது. அதாவது ஒரு பக்கம் இது திருச்சுழி, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாயல்குடி போகிற வழியில் இந்த மிக பிரம்மாண்டமாக இருக்குது. போவோம். இது சாயல் ரெண்டு பக்கமும் மில்லு, அவங்க மில்லு தான். இந்த ரெண்டு சைடுமே அவங்களுடைய மில்லு தான். அதனால் அருப்புக்கோட்டைங்கிறது மிக அற்புதமான விஷயம். எப்படி அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் பிழைப்புக்கு வழிவகுத்த, எப்படி திருப்பூர் இருக்கோ திருப்பூருக்கு அடுத்தபடியாக ஒரு தொழில் நகரம் அந்த ஒரு இடம்.